ஓரணியில் tamilnadu திட்டத்தில் ஏகப்பட்ட குளறுபடி. பத்து லட்சம் பேர் போலியாக சேர்க்கப்பட்டதால் சர்ச்சை. மு க ஸ்டாலினை முட்டாளாக்கிய உடன்பிறப்புகளால் பரபரப்பு. அதிரடியாக களமிறங்கிய sapareesan இன் pen நிறுவனம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவுக்கு இதுவரை இரண்டு கோடி உறுப்பினர்கள் இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் தற்போது மேலும் இரண்டு புள்ளி ஐந்து கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் திமுகவின் நிர்வாகிகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். இதற்காக ஓரணியில் tamilnadu என்கிற திட்டத்தையும் அவர் தொடங்கியுள்ளார். குறிப்பாக சமீப காலமாக இளைஞர்கள் யாரும் திமுக பக்கம் செல்வதே இல்லை. அண்ணாமலை பாஜகவின் தலைவரான பிறகு பெரும்பாலான இளைஞர்கள் பாஜகவில் இணைந்தார்கள். அதேபோல் நடிகர் விஜய் கட்சி தொடங்கிய பிறகு திமுக, நாம் தமிழர் கட்சி, அதிமுகவில் இளைஞர்கள் அவர் கட்சியில் இணைந்துள்ளார்கள். இதனால் திமுகவுக்கு ஏற்கனவே இருந்த இளைஞர்கள் அங்கிருந்து வெளியேறி விஜய் கட்சியில் இணைந்திருப்பதாகவும் மு க ஸ்டாலினுக்கு உளவுத்துறை ஒரு அதிர்ச்சி தகவல் கொடுத்திருக்கிறது. அப்படியென்றால் ஏற்கனவே இருந்த இரண்டு கோடி உறுப்பினர்களில் பெரிய அளவில் திமுகவின் உறுப்பினர்கள் குறைந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால்தான் அந்த உறுப்பினர்களுக்கு பதிலாக புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே இரண்டு புள்ளி ஐந்து கோடி பேரை புதிதாக சேர்க்க வேண்டும் என்று ஒரு டார்கெட் கொடுத்துள்ளார் மு க ஸ்டாலின். அந்த அளவுக்கு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தேர்தல் பணியாற்றக்கூட இளைஞர்கள் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. என்றாலும் ஏற்கனவே இருந்த உறுப்பினர்கள் வெளியேறிவிட்டதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் புதிதாக உறுப்பினர் சேர்ப்பது போன்று திமுக ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. இப்படி புதிய கட்சிகள் தலைவர்களின் வருகையால் ஆளுங்கட்சியான திமுகவுக்கு தேர்தல் பணியாற்ற இளைஞர்களை இல்லாத நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக உதயநிதி சினிமா நடிகர் என்பதால் அவரை கட்சிக்கு கொண்டு வந்தால் இளைஞர் பட்டாளமும் திமுகவுக்கு வந்துவிடும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவரை விட பெரிய நடிகர் விஜய் களத்துக்குள் வந்துவிட்டதால் திமுகவில் ஏற்கனவே இருந்த இளைஞர்கள் கூட இப்போது விஜய் பக்கம் திரும்பி விட்டதுதான் மு க ஸ்டாலினுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இப்படியே போனால் எதிர்காலத்தில் இளைஞர்கள் யாரும் திமுகவுக்கு வரமாட்டார்கள், இளைஞர்கள் இல்லாத ஒரு கட்சி ஆகிவிடும் என்பதால் திடீரென்று ஓரணியில் tamilnadu என்கிற திட்டத்தை தொடங்கியிருக்கிறார் மு க ஸ்டாலின். இதன் காரணமாக பெண்களை டார்கெட்டாக வைத்து இவர்கள் இந்த உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கினார்கள். மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதால் அதை வாங்கும் அனைத்து பெண்களும் வீடு தேடி சென்று சந்தித்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் திமுகவின் உறுப்பினராக இணைத்துக் கொண்டு வருகிறார்கள். அதோடு திமுகவில் உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வரும், இல்லை என்றால் அது கட்டாகிவிடும் என்று சொல்லி பெண்களை பயமுறுத்தியும் வருகிறார்கள். இன்னொரு பக்கம் புதிதாக பெண்களை இழுக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் குடும்பத்துடன் திமுகவில் உறுப்பினரானால் தான் உங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று இந்த ஓரணியில் tamilnadu திட்டத்தில் இணைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தபடி திமுகவில் இணைவதற்கு யாரும் தயாராகவில்லை என்பதோடு கட்சி மேலிடமும் திமுக நிர்வாகிகளுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது.
குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் முப்பது சதவீதம் புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இரண்டு கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்களை சேர்த்து குறிப்பாக இளைஞர்களை டார்கெட்டாக வைத்து திமுகவில் இணைக்க வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு உத்தரவு போட்டிருக்கிறார். அதனால்தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வாங்கும் பெண்கள் மூலமாக அவர்களது மகன்களை திமுகவில் உறுப்பினராக முயற்சியில் தீவிரம் காட்டுகிறார்கள். இந்த திட்டத்தை மு க ஸ்டாலின் கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்தார். அதிலிருந்து திமுகவின் அமைச்சர்கள், எம் எல் ஏ, வட்டச் செயலாளர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் வீடு வீடாக சென்று உறுப்பினர்களை சேர்க்கும் முயற்சியில் படு தீவிரமடைந்துள்ளார்கள். இதை மு க ஸ்டாலினின் மருமகனான sapareesan pen நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது. அதோடு ஆரம்பத்தில் ஒரு வாக்குச்சாவடிக்கு முப்பது சதவீதம் உறுப்பினர்களை இணைக்க வேண்டும் என்ற டார்கெட் வைத்திருந்தவர்கள் இப்போது அதை நாற்பதாக உயர்த்தியுள்ளார்கள். இந்த நேரத்தில் தான் திமுகவின் இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு மொபைல் ஓடிபி எண் பெறக்கூடாது என்று மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு தடை உத்தரவு போட்டது. தற்போது மு க ஸ்டாலின் இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இதுகுறித்த தீர்ப்பு வெளியான பிறகு அடுத்த கட்ட பணிகள் தொடங்கும் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த நேரத்தில் தற்போது இந்த உறுப்பினர் சேர்க்கையில் திமுகவினர் ஏகப்பட்ட குளறுபடிகளை செய்திருப்பதாக கட்சி மேலிடம் கண்டறிந்துள்ளது. அதாவது ஒரு மொபைல் எண்ணை வைத்து அதிகபட்சமாக ஏழு உறுப்பினர்களை இணைக்கலாம் என்று முடிவெடுத்துள்ளார்கள். ஆனால் இவர்களோ ஒரு எண்ணை வைத்து பதினொன்று முதல் ஐம்பது பேரை திமுகவில் உறுப்பினர்களாக சேர்த்து அதிர்ச்சி கொடுத்துள்ளார்களாம். அதோடு அவர்கள் குறிப்பிட்டுள்ள மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் திமுக நடத்தி வரும் ஓரணியில் tamilnadu திட்டத்தில் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறீர்களா என்று விசாரித்தால் அதற்கு சிலர் நாங்கள் அப்படி எதிலும் சேரவில்லை என்று கூறியதோடு இன்னும் சிலரோ எங்களது மொபைல் எண்ணை கேட்டார்கள், நாங்கள் கொடுத்தோம், அவ்வளவுதான் என்று கூறியுள்ளார்கள். முக்கியமாக சில பெண்கள் எங்களை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் சேர்ப்பதற்காக வந்தார்கள். அப்போது மொபைல் எண், adhar எண் கேட்டு வாங்கினார்கள். அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் என்று கூறியுள்ளார்கள். இன்னும் ஏராளமான மொபைல் எண்கள் யாருமே பயன்படுத்தாத எண்ணாக உள்ளது. இது திமுக மேலிடத்திற்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதனால் இதில் எவ்வளவு பேர் போலி உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டுள்ளார்கள் என்பதை அறிவதற்காக தற்போது சபரீசனின் pen நிறுவனத்தினர் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை ஒரு மொபைல் எண்ணுக்கு இரண்டு பேரை தான் சேர்க்க வேண்டும் என்று அறிவித்திருந்த நிலையில் தற்போது ஒரே எண்ணுக்கு பதினோரு பேர் முதல் ஐம்பது பேரை சேர்த்துள்ளார்களாம். அதனால் இது குறித்த விவரங்களை சேகரித்து அது உண்மையா இல்லை போலியா என்பதை விசாரித்து அவற்றை நீக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாம். குறிப்பாக ஒரே மொபைல் எண்ணில் ஐம்பது பேரை சேர்த்தவர்கள் விவரங்களை சேகரித்து அவற்றை நீக்கும் பணிகளும் தொடங்கப்பட்டுள்ளதாம். இந்த அடிப்படையில் மூன்றாயிரம் ஓட்டு சாவடிகளில் பத்து லட்சம் பேரை நீக்கப் போவதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஓட்டுச்சாவடிக்கும் இவ்வளவு பேரை இணைக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் கண்டிஷன் போட்டதால் வேறு வழி இல்லாமல் தங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத நபர்களின் மொபைல் எண்ணையும் இணைத்து அவர்கள் குடும்பத்துடன் பெயர்களை எல்லாம் சேர்த்து இவர்கள் உறுப்பினராகி இருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது.
இப்படி திமுக திடீரென்று போலி உறுப்பினர்கள் என்று சொல்லி ஏராளமானவர்களை நீக்கப் போவதால் இந்த பணியில் ஈடுபட்டிருந்த திமுகவினர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அதோடு ஒரு கட்சியில் உறுப்பினராக சேர்பவர்கள் தாமாக முன்வந்து சேர வேண்டும். அவர்களை கட்டாயப்படுத்தினால் எப்படி இணைவார்கள்? ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்பது அரசாங்கம் கொடுக்கக்கூடியதால் இதை காரணமாக வைத்து அவர்கள் வீட்டு நபர்களை எல்லாம் உறுப்பினராக்குவது யாருக்கும் பிடிக்கவில்லை. என்றாலும் கட்சி மேலிடம் இரண்டு புள்ளி ஐந்து கோடி பேரை சேர்க்க வேண்டும் என்று உத்தரவு போட்டுவிட்டதால் எங்களுக்கு வேறு வழி இல்லை. அதனால் இந்த உரிமை தொகையை முன்வைத்துதான் அவர்கள் குடும்பத்தாரின் மொத்த பெயரையும் இணைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதனால் அடுத்தபடியாக ஒரு மொபைல் எண்ணுக்கு இரண்டு பேர் என்று இவர்கள் ஒரு புதிய டார்கெட்டை கொண்டு வந்தால் உறுப்பினர்களை சேர்ப்பது ரொம்ப கஷ்டமாகிவிடும். குறிப்பாக மாற்றுக் கட்சியில் இருப்பவர்களை இந்த பக்கம் இழுக்க முடியாது. ஆனால் திமுகவோ இரண்டு கோடி பேருக்கு மேல் டார்கெட்டாக வைத்து விட்டார்கள். அப்படி இருக்கும்போது இப்படி நாங்கள் சொல்லும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரையும் இதில் இணைத்தால் மட்டுமே அது நடக்கும். மேலும் திமுக தொடங்கி அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இப்போது வரை இரண்டு கோடி உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இன்னும் சில மாதங்களில் மட்டும் எப்படி இரண்டு கோடிக்கு மேல் உறுப்பினர்களை சேர்க்க முடியும்? இது நடைமுறைக்கு செட் ஆகாது. அதிலும் இவர்கள் சொல்வது போன்று இளைஞர்கள் தற்போது மற்ற கட்சிகளில் அதிகமாக இணைந்து வருகிறார்கள். குறிப்பாக பாஜக, நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் தற்போது இளைஞர்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி இளைஞர்களை இந்த பக்கம் கொண்டு வர முடியும்? அதனால் இவர்கள் கொண்டு வந்துள்ள இந்த திட்டம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது. அதோடு எப்படியாவது அவர்களை உறுப்பினராக சேர்த்து விட்டாலும் நாளை தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போடுவார்களா என்பது சந்தேகம்தான் என்று திமுகவின் நிர்வாகிகள் சிலர் இந்த உறுப்பினர் சேர்க்கையில் உள்ள சிக்கல்களை கூறியுள்ளார்கள்.